எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும், தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பரமா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குருவே குரு நமஹ. ஐயா, இப்ப வந்து நான் சொல்லக்கூடியது நல்லா கவனமா கேட்டுவாங்க. இது ஃபர்ஸ்ட்டுன்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய சாஸ்திரத்துல இது ஃபர்ஸ்ட். அது என்னன்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து சூரியன் சந்திரன் ரெண்டு கண்கள் இருக்குது. இந்த கண்கள் வந்து வலது கண் வந்து சூரியனும் இடது கண் வந்து சந்திரன். சந்திரன் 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 பார்வை இருந்தால் தான் இந்த உலகையே நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரியா நம்ம மூலாதாரத்திலிருந்து கிளம்பக்கூடிய வாயுவானது மேலே பிராணவாயு மேலே ஏறி வரும்போது அந்த கீழே இருக்கும்போது வல்லவ கணபதி அங்க ஸ்தானம் பண்றாரு. அது கொஞ்சம் மேலே ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே வந்த உடனே பிரம்மாவும் சரஸ்வதியும் குடியிருக்கிறாங்க. அதுக்கு 3 இன்ச்சுக்கு மேலே வந்து மகாலட்சுமி மகாவிஷ்ணு இருக்கிறாங்க. அந்த இதுக்கு நேராக கொஞ்சம் ஒரு 4 இன்ச்சுக்கு மேலே வந்த உடனே ருத்ரனும் ருத்ரியும் குடியிருக்கிறாங்க. அதுக்கு நேர ஒரு 4 இன்ச்சுக்கு மேலே வந்துட்டோம்னா மகேஸ்வரனும் மகேஸ்வரியும் குடியிருக்கிறாங்க. அதுக்கு நேரம் 4 இன்ச்சுக்கு மேலே வந்துட்டான்னா அம்மாள் பராசக்தியும் பரமேஸ்வரனும் குடியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே போகும்போது சதாசிவனும் மனோமணி தாயும் குடியிருக்கிறாங்க. இந்த 6 சக்கரத்தை நம்ம ஒவ்வொருத்தருக்கு இப்போ வழி சொல்லிட்டு இருக்கிறோம். இதை கவனமாக கேட்டுக்கோங்க. அந்த வழி சொல்லி வரும்போது அந்த ஃபர்ஸ்ட் மந்திரத்துல இருந்து நீங்க காணக்கூடிய ஒரு நிறத்தை இப்போ சொல்லிட்டு வரோம். இப்போ உட்காரும்போது பத்ம சாணத்துல அமர்ந்து இது மாதிரி உட்காந்து அந்த நாசியை தொட்டு விடும்போது அந்த மந்திரத்தோடு விட்டோம்னால் அந்த பிராணவாயு மேலே போய் கீழே இறங்கி பழையபடிக்கு மேலே ஏறும். அதுதான் அந்த மந்திரம் சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை வந்து நம்ம எப்படி முறைப்படுத்தணும் சொன்னால், மற்ற வாசியோகம் சொல்றவங்க அதை சொல்ல மாட்டாங்க, மூக்கை பிடிச்சி காட்டுவாங்க. அந்த மூக்கை பிடிச்சி அந்த மாத்திரை சொல்லுவாங்க. இப்படி ரேஷன் பண்ணனா 16ம், கும்பகம் பண்ணா 24ம், இப்போ வந்துட்டு இது ரேஷகம் கும்பகம் பூரகம் வந்து 12 தான் வரும். அப்படி வந்து விடுற உள்ள போற மூச்சு 16 ஆகி உள்ள போய் அது திருப்பி ரிட்டர்ன் வரும்போது 12 மாறிடும். அப்போ கும்பகம் பண்ணும்போது அது வந்து 24ஆ மாறும். அதை வந்து உள்ள அடக்கி வைக்கிறது அந்த 4 மிச்சம் அந்த 16 ஒரு 12 18 அந்த 4 4ன்னு சேர்க்கும் போது 25ஆ மாறிடும். அப்போ அந்த 25க்குள்ளதான் நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த 25ன்றது நமச்சிவாயா 5 எழுத்து. அதை அப்படியே எடுத்தா மாத்தினா 5 கட்டத்துக்குள்ள அந்த 25 மாறும். அப்போ மாறும்போது என்னதான் அந்த 5 பூதங்களும் அதுக்குள்ள அடங்கிறது. அதை வந்து அந்த கட்டங்களுக்குள்ள அந்த சிவமந்திரத்தை அடைக்கிறது. அதுக்கு பேரு தான் வந்துட்டு ஒரு அஷ்டாசரம் சொல்லுவாங்க. அந்த அஷ்டாசத்துக்குள்ள அதை அடங்கிறது. அப்போ அந்த 5 ஐயட்டா 40, 8 8 64, இந்த 64 கலையும் அதுக்குள்ளே அடங்கிறது. அப்போ அதை வந்து யார் சொல்றது? குரு சொல்றாரு. குரு நம்ம மனசுக்குள்ள இருக்க குரு வந்து சொல்லுவார், இதெல்லாம் நீ பண்ணு இந்த டயத்துல, இது மாதிரி இருக்கிற நீ இந்த ஞானத்துக்கு உண்டான வழியை சொல்லுவாரு. அந்த மந்திரத்துக்குள்ள அச்சரத்தையும் சொல்லுவாரு. அந்த அச்சரத்துக்கு வந்து வடிவம் சொல்லியிருக்கிறாரு. கீழே பிரதி வந்து சதுரமான சதுர கோணம், அதுக்கு மேல இருக்க விஷ்ணுடைய கோணம் வந்து பிறகோணம், ருத்ரனுடைய கோணம் வந்து முக்கோணம், அப்புறம் வந்து மகேஸ்வரனுடைய கோணம் வந்து அறுகோணம், அதுக்கு மேல இருக்க சக்கரத்துக்குள்ளுக்கு வந்து வட்டம். இந்த வட்டம் இதுக்குள்ளதான் நல்லது கெட்டது நம்ம கண்டுபிடிக்கக்கூடியது இந்த சக்கரத்தினுடைய வடிவம். அப்போ வந்து நம்மளுக்கு என்ன சக்கரம் வேலை செய்யறதுன்னு அந்த கலரை சொல்றேன். கீழே இருக்கிறது வந்து பிரம்மனுடைய சக்கரம் வந்துட்டு சிகப்பா இருக்கும், விஷ்ணுடைய வந்து பொன்னிறமா இருக்கும், அதுக்கு மேல ருத்ரனுடைய சிகப்பா மாறும், மகேஸ்வரனுடையது வெள்ளையா மாறும். அப்போ வந்து ஆதிசக்தியுடைய வந்து பச்சை கலரா இருக்கும். அப்போ கண்ணுல வந்து நம்ம மூடிய அந்த சுவரோகத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு சக்தி வேலை செய்தா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதான் உங்ககிட்ட நான் சொல்றேன். அப்போ வந்து ஏக சக்கரத்துல வேலை செய்யும் போது அப்படியே கோல்டு கலரா இருக்கும். அதுதான் ஏக சக்கரம் நம்ம கிட்ட இருந்து வேலை செய்யுது. ஒண்ணு சேர்ந்து போய் சரசாமத்தை அடையும் போது அப்படியே வந்து கோல்டு கலரா மாறிடும். அப்போ உடம்பெல்லாம் வந்து ஒரே சிலிப்பெடுக்கும். அதே மேல ஏறி வேலை செய்யும் போது சக்கரங்கள் சிலிப்பாகும். சிலிப்பாகி ஒரு ரோமக்கண்ணால அப்படியே எந்திரிச்சு விரிஞ்சிரும். விரியும் போது என்ன தெரியுங்களா, நம்ம உடம்பு வந்து 108 டிகிரிக்கு மேல வெப்பம் உண்டாகும். அதை தாங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல வந்து சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, காய்கல்ப சாப்பிட்டுக்குங்க, அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காயகல்பம் வந்து சனஞ்சனமா ஏத்தணும். கடுக்காயிலிருந்து மிளகுல இருந்து பூண்டுல இருந்து அப்படி ஒவ்வொன்றா வந்துட்டு இந்த வாயுவெல்லாம் போய் 10 வாயு பிராணவாயு வந்துட்டு மூலாதாரத்துக்கு பக்கத்துல ஒரு 2 இன்ச்சுக்கு மேல இருக்குது. அந்த அழுத்தி அடிக்கும், அழுத்தி நம்ம பண்ணும்போதுதான் அந்த மூலாதாரத்திலிருந்து மேல சரசராமத்துக்கு போய் இந்த சக்கரங்களை அது வழிதான் போகுது. அது வந்து என்ன தெரியுமா, ஒரு ஊசி முனை அளவு தான் அந்த வாயு உள்ள போய் நுழைஞ்சு வரும். அந்த ஊசி முனை அளவு தான் நம்ம கிட்ட இருக்க புள்ளி தான் அந்த பிரகாசிக்கிறது. நம்மளுக்கு உயிர் அந்த உயிர் தான் நம்மளுக்கு வந்து ஊசி முனை அளவு தான் இருக்கும். நெல் நுனியில பாதின்னு சொல்லியிருக்கிறாரு சித்தர்களாகவும். அந்த இதுதான் உயிர். அந்த உயிர் வந்து பிரகாசிக்க பிரகாசிக்க நம்மளுக்கு வயசும் ஏறும், நாள்பட்ட நாள் இருக்கலாம், நம்ம உடம்புக்கு வர வியாதிகள் தானாவே தடுத்து தள்ளிடும். அந்த 10 வாயு, இந்த ஒரு வாயு அந்த 9 வாயு ஏற்கும் போது உடம்பு வந்து கலகலான்னு இருக்கும். இது ஏற்றும் போது நம்மளுக்கு என்ன தொந்தரவு தருவாங்க தெரியுமா? அதைத்தான் சொல்றதுக்கு தான் சொல்றேன். நீங்க மெது மெதுவா பண்ணுங்கன்னு வந்து டக்குன்னு பண்ணா ஒரு இடத்துல ஏறி நின்னுக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா பண்ணணும். அப்ப வந்துட்டு ஒரு தங்கத்தை உருக்கி அதை உருக்கும் போது எப்படி வருமா, அந்த பூரணத்தை காட்டும், அந்த ஒளியை காட்டும். அதை எடுத்து தண்ணியில முக்கி அதை அடிக்கணும். அடிக்க அடிக்க பொண்ணு அடிக்க அடிக்க தான் பிரகாசிக்கும். அது மாதிரி நம்ம மூச்சு பயிற்சி எவ்வளவு தூரம் வந்துட்டு நம்ம அடக்கி மேலே ஏற்றுறோமோ அப்போ வரைக்கும் நம்ம வாசி ஓட்டுறது நிப்பாட்டாம ஒரே சீராக ஓட்டிட்டு இருந்தோம்னா நம்ம உடம்பு வந்து எப்பயும் ஒன்று சொன்னாப்பிட்டு இருக்கும். அது நல்ல முறையாக வந்து நல்ல நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அவங்க சொல்ல முடியாது, நீங்கள் எது வேணாலும் சாப்பிடலாம். அதுக்கு வந்துட்டு அந்த பொறுத்து அது தானாகவே நம்ம கிட்ட இருந்து போகணும். அதுதான் வந்துட்டு இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல கிடையாது, நீங்கள் எது வேணாலும் சாப்பிடலாம். அது வந்து பெண் போக மட்டும் 15 நாளைக்கு ஒரு முறை வச்சுக்கோங்க. சின்ன வயசா இருந்தா 45 வயசுக்கு மேற்பட்ட 50 வயசா இருக்கிறவங்க நீங்க எப்பயோ வந்து இதை அது வந்து உங்களுக்கு பெருசு கிடையாது. அப்போ எப்போ வந்துட்டு அது வந்து அவங்களும் விரும்ப மாட்டாங்க, நீங்களும் விரும்ப மாட்டாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு சுத்த சைவமா இருந்து பண்ணுனா சீக்கிரமா வந்து ஒரு முத்தி நிலையை அடையலாம். அதனால சொல்லிட்டு வர்றேன். இன்னைக்கு வந்து பிராணவாயு எந்த இடத்துல இருந்து கிளம்புது, என்ன கலர் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்த வாரத்துல இதுக்கு வந்து விட சொல்றேன். நல்ல முறையா செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஒரு கணபதி மந்திரம், சின்ன மந்திரம் சொல்றேன். அதை நீங்க பண்ணிட்டு அவர் பண்ணுங்க. ஒரு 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 5 தடவை பண்ணிட்டு உட்காருங்க, அது நல்லா இருக்கும். அப்புறம் ரெண்டாவது நீங்க என்ன பண்றீங்களா, காலையில எந்திரிச்சு முகம் கழுவும் போது, முகத்தை பாத்ரூம் போயிட்டு வந்து கழுவும் போது நல்லா நாக்கை தேய்ச்சி பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு நல்லா வலிச்சு எடுக்கணும். உள்ள இருக்கிறது நம்ம தொண்டைக்கிட்ட ஒரு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது வந்துட்டு விஷம்தான் இருக்குது நம்ம தொண்டைக்கிட்ட. சிவபெருமான் விஷம் குடிச்சார் இல்லையா, அது மாதிரி மனுஷனுக்கு விஷம் இருக்கும். அந்த நீர் வந்து உள்ள போகக்கூடாது, போனா உடல் காஞ்சி போகும். அதை நல்லா வலிச்சு எடுத்துட்டு உண்ணாக்கு மேல வந்து நம்ம சிறுநாக்கு பக்கத்துல வரைக்கும் இந்த விரல் போய் சுத்தி வரணும். அந்த கவத்தெல்லாம் கரைச்சி எடுத்துடணும். எடுத்தா தான் நம்ம கிட்ட இருக்க அந்த அமிர்தமானது மாறும். நாளுக்கு நாள் இப்படி தேய்ச்சிட்டு வரும்போது ஒரு மண்டலம் தேய்ச்சி எடுத்துட்டோமா, அதுக்கு வந்து ஒரு மருந்து சொல்லியிருக்கிறாங்க. கரிசலாங்கண்ணி தலையை எடுத்துட்டு வந்து இடிச்சு சாறு எடுத்துக்கோங்க. அந்த சாறு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு நெய் சேர்த்துக்குங்க. பசு நெய் நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சி பதமா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த விரலை தொட்டு அந்த உண்ணாக்குல சுத்துனீங்கன்னா மேல இருக்க கசடெல்லாம் கீழே இறங்கிரும். அப்ப தலைவலி வராது, தலை குத்தல் வராது, கண் எரிச்சல் வராது. இதெல்லாம் எடுத்துடணும். அப்படி நம்ம ரொம்ப கண் கூசும் போது நம்ம கண் ரெண்டு இறுக்கி முழிச்சு சுத்தணும். சுத்தினீங்கன்னா அந்த கண் எரிவு போயிடும். இது மாதிரி பண்ணிட்டு வரும்போது அந்த இது பண்ணணும். நம்ம வந்துட்டு அதிகமா ஜூடேறுனா மலம் இறங்காது. மலம் ஏறுறதுக்கு சோத்து கத்தால ஒரு 2 மடல் வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் விளக்கெண்ணெய் வாங்கி அதுல இருந்து சோத்தெல்லாம் வலிச்சு போட்டு அதை காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மலை வாயில தடவி இது வந்தீங்கன்னா அந்த மலை வந்து மலச்சிக்கல் வராது. இது வந்துட்டு சிம்பிளான மருந்து தான். இது செஞ்சுட்டு வாங்க, நல்லா இருக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு அந்த கடுக்கா சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஒரு மூலிகை சொல்றேன், அதை நீங்க செஞ்சு சாப்பிடுங்க. இது ஒரு மண்டலம் சாப்பிடணும். வயசுக்கு தகுந்த இருக்குங்க. 25 வயசா இருந்தா ஒரு மண்டலம் போதும். அதே வந்து 30 வயசா இருந்தா 1.5 மண்டலம் சாப்பிடணும். 40 வயசா இருந்தா 2 மண்டலம் சாப்பிடணும். 50 வயசா இருந்தா 3 மண்டலம் சாப்பிடணும். இந்த கடுக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு காற்று இயக்கம் ஏற்ற மாதிரி சொல்லியிருப்பேன், அது மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். ஓம் கம் கணபதே நமஹ. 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 இதை வந்துட்டு ஒரு 5 தடவை சொல்லிட்டு நம்ம உட்காரும் போது என்ன தெரியுங்களா, நம்ம வந்து உள்ள இருக்கிற இந்த மூலாதார கணபதி வந்து நமக்கு உதவுவார். அவர் தான் மேலே கொண்டு போறார். இந்த ஜோதியை மேலே எடுத்துட்டு போற அந்த கணபதி தான். இன்னும் ஒரு விரிவாக்கன மந்திரம் இருக்கு, கணபதி மந்திரம், அதையும் சொல்றேன். முருகனுடைய மந்திரம் அடுத்த வீடியோவில் சொல்றேன். நீங்க ஒவ்வொன்றா பண்ணிட்டு வாங்க. இதை பண்றவங்க இது வந்து என்னதுங்களா, அந்த மந்திரம் ஃபர்ஸ்ட் மந்திரம் சொல்லிட்டு வரீங்களா, அப்ப ஏறும்போது உள்ள சுழிச்சே சொன்னேன். இது மாதிரி பக்குவமா மெது மெதுவா ஏற்றணும். ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு இது மாதிரி இருக்குது. அந்த வாயு வேலை செய்யும். அந்த வாயுக்கு தகுந்த மாதிரி உணவு பொறுத்தவரைக்கும் சாப்பிடுங்க. ஜாஸ்தியாக வந்து வாயு சம்மந்தப்பட்ட பொருள்கள் அதிகமாக உட்கொள்ளாதீங்க. அப்போ வந்து உடம்புல வந்து வாயு வந்து ஏறி நின்றுக்கிட்டா ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்காக சொல்றேன். நம்ம நெஞ்செல்லாம் விரிவடையும். இது பண்ணும்போது நெஞ்சு விரிவடையும், வந்து கீழே வந்து <clears throat> வயிறு வந்து சுருங்கி மேலே ஏறும், சுருங்கும், ஏறும். இதை வந்து பாருங்க, 15 நாளைக்கு உடம்பு வந்து நல்ல பளபளன்னு இருக்கும். 15 நாள் சுமாராக இருக்கும். இந்த வாசி ஓட்டும் போதெல்லாம். அப்புறம் நார்மல் வந்த பிறகு ஒரே வஜர மாதிரி ஆயிடும். அந்த வாசி ஓட்டுற உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வஜரக்கல் மாதிரி ஆயிடும். இதை பண்ணிட்டு வாங்க. நான் சொன்ன மருந்து சாப்பிடுங்க. 100 வருஷம் என்ன, 150 வருஷம் என்ன, 200 வருஷம் என்ன, 300 வருஷம் இருந்தாலும் இருக்கலாம். நம்ம வந்து நம்ம வந்துட்டு யோகியா இருந்து ஞானியாகி, ஞானிலிருந்து சித்தனாகி, சித்தனிலிருந்து ரிஷி ஆகலாம், முனியாகி முனியிலிருந்து ரிஷி ஆகலாம். இது வந்து மானிடனா பிறந்ததுக்கு நான் சொல்லக்கூடிய கவனமா கேட்டு நீங்க பலன் பண்ணுங்க. நான் பெற்ற இன்பம் வையகமே பெறட்டும். சிவசிவா சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.